அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நம்மளுடைய சேனல்ல ஒவ்வொரு நட்சத்திரம், அதாவது மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அவங்களுடைய நட்சத்திர பலன்கள், வாழ்நாள் பலன்கள் மற்றும் அவங்களுடைய சுபாவம், குணங்கள் இதை பற்றி எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோங்க. எந்தெந்த திசையில பிறக்கிறாங்க அப்படின்ற முதற்கொண்டு எல்லாமே பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம் ராசியில ரோகிணி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். நாம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மேசம் ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரத்தை பத்தி பார்த்துட்டோம். ஆகையால இன்னைக்கு ரிஷபம் ராசியில ரோகிணி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோங்க. முதல்ல ரிஷப ராசின்னு எடுத்துக்கிட்டுங்கன்னா 2.5 நட்சத்திரம் வருதுங்க. அதுல ரோகிணி நட்சத்திரமும் ஒண்ணுங்க. அதே சமயம் இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிர பகவான் தாங்க ரிஷப ராசிக்கு ராசி அதிபதிங்க. அதே போல இந்த சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருங்க. அதாவது சுக்கிர பகவானுக்கு அதிபதி அதிதேவதை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருங்க. அதாவது லக்ஷ்மி கடாசம்ன்றது ரிஷப ராசிக்கு எப்பவுமே உண்டுங்க. அதே போல துலாம் ராசியும் சரி, ரிஷப ராசி இவங்க எப்பவுமே மகாலட்சுமி தான் அதிதேவதையாக இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு இன்பமும் செல்வம், செல்வாக்கு, செழிப்பு இது எல்லாமே மகாலட்சுமி ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் இவங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததா ராசி பிரகாரம் மகாலட்சுமி அதிபதிங்க. அதே போல திசைக்கு பிரகாரம் சுக்கிர திசைக்கு மகாலட்சுமி அதிபதிங்க. அதனாலதான் சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு சுக்கிர திசைடா நல்ல யோகம் கிடைச்சிருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப ரிஷப ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல மகாலட்சுமியை நீங்க வணங்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிதேவதை, அதாவது நட்சத்திரத்துக்கு அதிதேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா பொதுவா ரிஷப ராசிக்கு, அதாவது ரோகிணி நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டு வர்றதுனால இவங்க பொதுவா சந்திர திசையில தான் பிறப்பாங்க. அப்ப சந்திரனுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்வதி தேவிங்க மற்றும் பிரம்மாங்க. ஆகையால ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தினந்தோறும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முதல்ல மகாலட்சுமி, அடுத்ததா பார்வதி தேவி, பிரம்மா. இவங்க 3 பேரையும் இவங்க தினந்தோறும் வணங்கிட்டு வரும்போது இவங்களுக்கு தினந்தோறும் ஏற்படும் இன்னல்கள், சங்கடங்கள் எல்லாம் தீருங்க. அதே போல இவங்களுடைய வாழ்நாள் பலன்களும் கிடைக்க பெறுவீங்க. அதே போல மற்ற எல்லா கடவுளையும் நீங்க வழிபாடு செய்யறது அது உங்களுடைய விருப்பங்க. ஆனா நீங்க வணங்கினாலும் வணங்க விட்டாலும் நீங்க முக்கியமாக வணங்கியே ஆக வேண்டியது மகாலட்சுமி, பார்வதி தேவி மற்றும் பிரம்மாங்க. இவங்க தான் உங்களுடைய ராசி நட்சத்திர கடவுள்கள். அடுத்ததான் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போது பொதுவா சந்திர திசையில தான் எப்பவுமே பிறப்பாங்க. அப்ப இந்த சந்திர திசையில பிறக்கும் போது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 4 பாதங்கள் வருதுங்க. அப்ப வரும்போது இந்த 4 பாதங்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாங்க. அடுத்ததா இவங்களுடைய சுபாவங்கள், குணங்கள் இது எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. அதே போல அதே போல இவங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நன்மைகள், என்னென்ன கஷ்டங்கள் வரும் அப்படின்றத பத்தியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய நட்சத்திரத்திற்கு வாழ்நாள் பலன்கள் என்னன்றதை முழுமையா பார்க்கலாங்க. அதாவது ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொதுவா ஆசைகள் அதிகம் உடையவர்கள். அதாவது ரொம்ப ஆசை உடையவர்களாக இருப்பாங்க. எதை பார்க்கறாங்களோ அதை அனுபவிச்சு ஆகணும், அதை வாங்கி ஆகணும் அப்படின்னு ரொம்பவே பேராசை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதை வாங்கி ஆகணும், அதை அனுபவிச்சு ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இவங்க பிறக்கும் போதே பெரிய தனவான்களாக பிறப்பாங்க. அதாவது ரொம்ப வசதியான குடும்பத்துல தான் இவங்க பிறப்பாங்க. சொல்லப்போனா கண்டிப்பா ஒரு 4 காராவது இருக்கிற குடும்பத்துல தான் இவங்க பிறப்பாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இவங்களுடைய ராசிக்கு அதிபதி, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு? மகாலட்சுமிங்க. நல்லா புரியுதுங்களா? அப்ப சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க, கூட மகாலட்சுமி இருக்கிறதுனால இவங்க நல்ல வசதியான பணக்காரனா தாங்க இவங்க பிறப்பாங்க, இருப்பாங்க. அடுத்ததா இவங்களை பொறுத்த வரைக்கும் கல்வி படிப்புல ரொம்பவே சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இயல்பாகவே இருப்பாங்க. சில பேரெல்லாம் எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருப்பாங்க, ஆனா மறந்துடுவாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் படிச்சாங்கன்னா அதை அப்படியே ஞாபகப்படுத்தி வச்சுக்குவாங்க. அதுக்கு தான் இவங்களெல்லாம் அறிஞர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல அறிஞர்கள், ஞானிகள், ரொம்ப டேலண்டா இருக்கிறாங்க பத்தியா, அவங்க கூட தான் இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்குங்க. அடுத்ததா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரொம்ப அழகா இருப்பாங்க. அதே போல இவங்களுடைய உடல் கட்டமைப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீர தோற்றம் உடையவர்களாக இருப்பாங்க. மற்றவங்கள இவங்களை பார்த்தாங்களா இவங்க கிட்ட பேசணும், இவங்க கிட்ட பழகணும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய தோற்றம், அழகு அந்த அளவுக்கு இருக்குங்க. அப்படி உடையவர்கள் தான் இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். அடுத்ததா இவங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டிலேயே இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஓரளவுக்கு வசதியாகவும் இருப்பாங்க. பொதுவாக வீட்டிலேயே தங்க மாட்டாங்க. டூரு, அவுட்டிங்கு அப்படின்னு எப்ப பார்த்தாலும் ஜாலியாக ஊர் சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதே போல இயல்பாகவே நல்ல குணங்கள் உடையவங்க. மற்றவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசுவாங்க. அதே போல முடியாதவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றவங்க கிட்டலாம் அன்பை பழகக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே போல இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பழக்க வழக்கங்கள் எல்லாம் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது ஒரு சாத்திர சம்பிரதாயங்கள் தலைமுறை தலைமுறையா ஒரு ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. ஒரு வழக்கங்கள், குல வழக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆச்சாரம், அஷ்டாரங்கள், இது எல்லாத்தையுமே அவங்க கடைபிடிக்கக்கூடியவர்களாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. பரம்பரை பரம்பரையா என்ன நடக்குதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்ததா எப்பவுமே இவங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் நீதியாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்களுங்க. ஒரு விஷயத்த சொன்னா சொன்னபடி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. எப்பவும் எதற்காகவும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாந்திரிகம், தந்திரிகம், அதே போல சூனியம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதிக நம்பிக்கை உடையவர்கள். அடுத்ததான் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுடன் அதிக நேசம், நட்பு உடையவர்களாக இருப்பாங்க. அதாவது பெண்களுடன் ரொம்ப நெருக்கமாக இருப்பார்கள். நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்ட்டு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்ததா இவங்க ரொம்பவே திறமசாலிகளாகவும் இருப்பாங்க. கணித மேதைகளாகவும் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க மோஸ்ட்லி படிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் தான் அதிகமாக படிப்பாங்க. அந்த அளவுக்கு மேக்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க. அதே போல் இந்த சங்கீத வித்வான்களாக இருப்பாங்க. இயல், இசை, நாடகம் இது போன்ற கலைத்துறைகளிலும் இருப்பாங்க. அதே போல் இந்த மெஜிஷியன், மேஜிக்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி திறமைசாலிகளாகவும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஒருத்தர்களை வியப்பூட்டும் வகையில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல எப்பவும் இவங்க நீதிக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதாவது ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொன்னா நீதிமான்களாக இருப்பாங்க. சொன்னா சொன்ன மாதிரி இருப்பாங்க. அதே போல பிறர் சொல் பொறுக்க மாட்டார்கள். ஒருத்தர் இவங்களை பத்தி ஏதாவது ஒன்று திட்டியோ குறை சொல்லியோ யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதை இவங்களால தாங்கிக்கவே மாட்டாங்க. அன்றைய முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதே போல தூங்க மாட்டாங்க. அதையே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எப்படி இப்படி சொல்லலாம், அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைச்சு வேதனைப்படக்கூடியவர்களும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தாங்க. இப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களுடைய தசா புத்தியும் திசைகளும் எப்படி இவங்களுக்கு இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாங்க. அப்ப இவங்களுக்கு பொதுவாகவே சந்திர திசையில தான் பிறகுறாங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்ப அம்மாவுடைய கர்ப்ப செலவு எவ்வளவு அப்படின்றது உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தாங்க தெரியும். அதாவது மாதார் கர்ப்ப செல் நீக்கி, அதை தான் தசை இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர திசை 10 வருஷம் வருதுன்னா சில பேருக்கு 6 வருஷம் போயிட்டு மீதி 4 வருஷம் இருக்குங்க. சில பேருக்கு 4 வருஷம் போயிட்டு 6 வருஷம் இருக்கும். அதே போல சில பேருக்கெல்லாம் 9 வருஷம் போயிட்டு 1 வருஷம் இருக்கும். அப்ப உங்களுடைய அம்மா கர்ப்ப செலவுல இருந்து உதாரணமா 9 வருஷம் போயிட்டு 1 வருஷம் கூட இருக்கலாம், 6 வருஷம் போயிட்டு 4 வருஷம் கூட இருக்கலாம். அப்ப உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் சரியா கணிக்க முடியுங்க. அப்ப ஜென்ரலா சொல்ல போனா 10ல 5 வருஷம் போச்சுன்னு வச்சுக்கினா மீதி 5 வருஷம் இருக்குங்க. இந்த 5 வருஷம் மிக சிறப்பாக இருக்குங்க. அதாவது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 5 வருஷம் மிக சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய தாயார் உடைய அரவணைப்பு, பாசம் இது எல்லாமே மிக சிறப்பாக கிடைக்குங்க. அடுத்ததா உங்க தாயாருக்கு, உங்களால உங்களுடைய தாயாருக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்குங்க. இதுவே உங்க தாயார் ஒரு வேலையில, அரசு வேலையிலலாம் இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட், ப்ரொமோஷன் இது எல்லாமே உங்களால உங்களுக்கு உங்க தாயாருக்கு கிடைக்குங்க. அதே போல உங்க தாயாருக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷமாக இருப்பாங்க.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்து வந்தாலும் இந்த சந்திர திசை நடக்கும்போது உங்க குடும்பத்துல அந்யுன்யம் ஏற்படுங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம இருப்பீங்க. அந்த 5 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துல சண்டை சச்சரவு இந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஒற்றுமையா சந்தோஷமாக இருப்பீங்க. அப்ப அந்த சந்திர திசை மூலமாக உங்க தாயாருக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக செவ்வாய் திசைங்க. செவ்வாய் திசை 7 வருஷம் வருதுங்க. இந்த செவ்வாய் திசை 7 வருஷம்னா, அதாவது ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 12ல இருந்து 13 வயசுன்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதை முருகப்பெருமானுங்க. அப்ப இந்த செவ்வாய் திசை வரும்போது நீங்க கல்வித்துறையில மிக சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல உங்களுடைய அப்பாவுக்கு மிக உயர்ந்த பதவிகள், பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட், ப்ரொமோஷன், வீடு, மனை, இடம், வீடு கட்டின வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது அப்படின்னு இது எல்லா யோகமும் உங்களுக்கு உண்டுங்க. அதாவது உங்க அப்பாவுக்கு உண்டுங்க. அடுத்ததா உங்க வீட்டில் யாருக்கெல்லாம் திருமண தடை இருந்துச்சோ அவங்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இந்த செவ்வாய் திசையில உங்க குடும்பத்துல இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அடுத்ததாக உங்களுக்கு 13 வயசுல இருந்து 33 வயசு வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது 18 வருஷம் உங்களுக்கு ராகு திசை வருதுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. இது வரைக்கும் உங்களுக்கு சந்திர திசையில அம்மாவுக்கு சிறப்பாக இருந்துச்சு. அதே போல செவ்வாய் திசையில உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் சிறப்பாக இருந்துச்சு. அடுத்ததாக வரக்கூடிய இந்த ராகு திசை 18 வருஷம் வருதுங்க. கிட்டத்தட்ட நீங்க டெவலப்மெண்ட் ஆகிற இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ராகு திசை வருதுங்க. இந்த நேரத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் படிக்கிறது, கல்வி கத்துக்கிறது, திருமண ஸ்தானம், இந்த கடன், இந்த மாதிரி ரொம்பவே கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய காலமாக இந்த இருக்குங்க. அதே போல இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல எப்பவுமே மந்தமாக இருப்பீங்க. ஏன்னா ராகு திசை உங்களுக்கு நன்மை செய்யாதுங்க. அதாவது மற்றவங்க மாதிரி நீங்க கல்வியிலையும் சரி, வேலையிலையும் சரி, எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், எந்த ஒரு முன்விதமான செயல்பாடுகளாக இருக்கட்டும், மற்றவங்க மாதிரி உங்களால செய்ய முடியாது. ஏன்னா ராகு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். இந்த காலகட்டத்துல நீங்க தனியா ஒரு முயற்சி எடுத்தே ஆகணும். அதாவது இப்ப ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னா டியூஷன் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க தனிப்பட்ட ஒரு முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி காண முடியுங்க. அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்ல போனா, அந்த ராகு திசை நடக்கும்போது படிக்கிறதாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு மனசு போகவே போகாது. அந்த பக்கம் படிக்கிறதுக்கும் வேலைக்கு போறதுக்கும் உங்களுக்கு மனசுல எண்ணம் வரவே வராது. அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகு திசை வரதுனால கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்க வழக்கம், இது எல்லாத்துக்குமே அதிபதி யாருன்னா ராகு பகவான் தாங்க. அப்ப உங்களுக்கு கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்க வழக்கம் எல்லாமே வருங்க. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுடைய எண்ணங்களாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், சிந்தனைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ராகு பகவான் மந்தமாக தான் வச்சிருப்பார். அதனால அந்த காலகட்டத்தில் நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அது ஏன் நாங்க சொல்ல வரோம்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய காலகட்டமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 13 வயசுலேருந்து 31 வயசுங்க. அதனால அந்த காலகட்டத்திலே ராகு திசை வரதுனால உங்களுக்கு முக்கியமான 3 விஷயம் என்னன்னா, படிப்பு, வேலை, திருமணம். இது 3மே நடக்கக்கூடிய காலகட்டமும் இந்த வயசு தான். அப்ப இந்த காலகட்டத்தில் அந்த ராகு திசை வருது அப்படின்னும் போது நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல உடல் ரீதியான பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனைகள் வரும். அதே போல வியாபாரம், தொழில் இது எல்லாத்துலேயுமே நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. திருமண தடைகள் இது எல்லாமே நடக்கும். ஆகையால இது எல்லாமே நாங்கள் சொல்லக்கூடியது பொது பலன்கள். அப்ப உங்களுடைய சொந்த ஜாதகத்துல ஒவ்வொரு தசாபுத்தியும் ஒவ்வொரு கிரகங்களும் எந்தெந்த திசையில இருக்கு அப்படின்றத பார்த்து தான் நாம பலன்களை சொல்ல முடியும். ஆகையால இதை நீங்க ஜென்ரலா எடுத்துக்காங்க. அடுத்ததா உங்களுக்கு 31 வயசு, அதன் பிறகு 19 வருஷம் உங்களுக்கு சனி திசை வருதுங்க. அப்ப இந்த சனி திசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். மிக சிறப்பான நன்மைகளை சனி பகவான் கொடுக்கிறாருங்க. அதாவது உங்களுக்கு 31 வயசுல இருந்து 51 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செட்டில்மெண்ட் ஆயிருவீங்க. சொந்த தொழில், உயர்ந்த பதவிகள், வீடு வாங்கிறது, குடும்பம், வீடு, சொத்து, பத்து, நிலம் வாங்கிறது, சொல்ல போனா நீங்க செட்டில்மெண்ட்டே ஆயிடுவீங்க. அதாவது 31 வயசுல இருந்து 50 வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்கிறதுனால நீங்க செட்டில்மெண்ட் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா 50 வயசு, அந்த 50 வயசு டு 67 வயசு வரைக்கும் 17 வருஷம் உங்களுக்கு புதன் திசை வருதுங்க. அப்ப ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க அந்த 60 வயசு வரதும் போது இடம், பூமி, வாகனம், வீடு வாங்குறது, சேமிப்பு, அதிகமாக இன்வெஸ்ட் பண்றது, அப்புறமா அதிகமாக இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, வெளிநாடு டூர் போறது, இது எல்லாமே வந்து இந்த 50லேருந்து 67 வயசுக்குள்ள அனுபவிச்சிருவீங்க. அதாவது 60 வயசுக்கு மேலே போகும்போது நோய் நொடி, குடும்பத்தில் யாருக்காவது பிரச்சனை, தொல்லைகள் இது எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது 50லேருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு செட்டில் ஆயிடுவீங்க. திருமணம், உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி பேர குழந்தைகள் அவங்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களை எல்லாமே நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஆனால் அந்த 60 வயசுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள், நோய் நொடிகள் இது எல்லாமே வரும். அதனால் உங்களுடைய ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்றதையும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை வச்சு துல்லியமாக தெளிவாக சொல்ல முடியுங்க. அதனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பிறப்பிலிருந்து அம்மாவுடைய கர்ப்ப செலவுல இருந்து 5லிருந்து 6 வருஷம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. அதே போல கல்வி ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், திருமணஸ்தானம் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்குங்க. அதுக்கப்புறமாக உங்களுடைய சொந்த வியாபாரம், செட்டில்மெண்ட் இது எல்லாமே நீங்க ஆகறீங்க.
இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் 10 வருஷம் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு, உடல்நல பாதிப்பு, ஆயுள் ரீதியான பிரச்சனைகள் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால தான் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறையாவது நீங்க கொடுத்து பாருங்க. அந்தந்த தசாபுத்தியில எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பலன்களை கொடுக்குது அப்படின்றத பார்க்கணும். உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்குது அதையெல்லாம் பார்த்து தசாநாதன், புத்திநாதன் அவங்க எல்லாமே உங்களுக்கு 12 கட்டத்துல அனுகூலமான இடத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அதே போல் கோச்சாரப்படி இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இது எல்லாமே எப்படி இருக்கு, இது எல்லாமே துல்லியமாக பார்த்து உங்களுடைய பலன்களை, உங்களுடைய சொந்த ஜாதக பலன்களை பார்த்து பயனடைஞ்சிக்காங்க. அதனால ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய நட்சத்திர பலன்கள், வாழ்நாள் பலன்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நீங்க தினந்தோறும் செய்ய வேண்டியது மகாலட்சுமி, பார்வதி தேவி மற்றும் பிரம்மதேவன் இவங்க 3 பேரையும் தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு எந்த ஒரு வேலையும் தொடங்குங்க. உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி நிச்சயங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.